10th +2 வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ அந்த ரிசல்ட் வந்தது ஒரு பக்கம் நல்ல சந்தோஷம். நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மாணவர்கள் நல்ல மார்க் எடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சந்தோஷமான செய்திகள் வரும்பொழுது ஆங்காங்கே மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்னு செய்தி கேட்கும்போது மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கும், எல்லார் வீட்லேயும் படிச்சிருப்பாங்க, எல்லா வீட்லேயும் +2 10th ஒரு அந்த கேட்டகரி இருக்கும். இந்த செய்தியை கொஞ்சம் நல்லா உற்று நோக்குங்க. அதாவது ஏன் ஒரு மாணவனோ மாணவியோ தற்கொலை செய்து கொள்ள, அதாவது உயிரே போனாலும் பரவாயில்லை என்ற அளவுக்கு தள்ளி கொண்டு போறாங்க அப்படின்னா இது யாரோட தப்பு? நல்லா யோசிக்கணும். இது யாரோட தப்பு? ஒண்ணு பெற்றோர்களா, இல்ல சமுதாயமா, இல்ல நண்பர்களா? இது எல்லாத்தையும் பார்க்கணும். இதனால தான் நான் அடிக்கடி நான் உங்ககிட்ட பேசும்போது சொல்வேன், குழந்தைகளை தன்னம்பிக்கையோடு வளருங்கள். எந்த சூழல் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், போனா மயிரா போச்சு அடுத்தது பார்த்துக்கலாம்ன்ற ஒரு மனநிலையை கொண்டு வரும்படி ஒரு குழந்தையை வளருங்கள் அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ இருக்க பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை என்னமோ ஒரு பொம்மை மாதிரி அந்த சர்க்கஸ்க்கு வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே பிறந்த உடனே தூக்கி கொண்டு போய் ஸ்கூல்ல, வயிற்றுல இருக்கும்போதே போய் ஸ்கூல்ல போய் அட்மிஷன், அப்படியே பிறந்த உடனே போகணும், அப்படியே 6வது படிக்கும் போதே நீட்டு படி, நீ டாக்டர் ஆகு, நீ மயிரை புடுங்கு, என்ன கேவலமான ஒரு சிந்தனை இது. இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் அசிங்கமா இருக்கும், வல்கரா இருக்கும். ஏன்னா அவ்வளவு பெரிய வருத்தமா இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு சுய புத்தியை கொடுங்க முதல்ல. அவங்கள ஒரு இண்டிபெண்டா வளருங்க. அவங்களுக்குன்னு ஒரு சிந்தனை, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பாருங்க. தப்போ ரைட்டோ கைட் பண்ணுங்க. ப்ரெஷர், அதாவது உங்களுடைய ஆசைகளை நீங்க செய்யணும்னு நினைச்சு நீங்க தவற விட்டு நீங்க தற்கொலைத்தனமா நீங்க தோல்வி அடைஞ்ச விஷயங்களை எல்லாத்தையும் அப்படியே குழந்தைகள் மேல திணிச்சு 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 இன்னைக்கு இருக்க சமுதாயம், இன்னைக்கு இருக்க மாணவர்கள் வந்து ரொம்ப பலவீனமா, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனமா ஆயிட்டாங்க. இந்த தற்கொலைகளுக்கு காரணம் அதான். அவன் ஏன் ஒருத்தர் சாவணும் அப்படின்னா எதுக்கு என்ன நினைப்பாங்க தெரியுமா? இவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இவங்க இப்படி பேசிடுவாங்களே, நம்ம ஃபெயில் ஆயிட்டா உடனே இப்படி மார்க் கம்மியா. இப்பதான் ஒரு நண்பர் சொன்னார், யாரோ ஒரு அவங்க ஃப்ரெண்டோட பையன் ஒரு 350 மார்க் அதை எடுத்துட்டான்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. 350 மார்க் எடுத்ததுக்கு என்ன பிரச்சனை? எடுத்துட்டு போட்டோம், 350 மார்க் என்ன, அடுத்தது எடுக்கலாமே. அதாவது படிப்பு அப்படின்றது வந்து ஒரு மெச்சூரிட்டி வரும்போது தானாவே வரும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சின்ன வயசுல படிக்காத பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு +2 போனதுக்கு அப்புறம் அவர்களுக்குன்னு ஒரு அறிவு, அவங்களோட புரிதல் அதிகமா இருக்கும். இது நிறைய பார்த்துக்க. உதாரணத்துக்கு நானே, ஏன்னா 10th ரொம்ப கம்மியமா இருக்கு, ஆனா என் பேரண்ட்ஸ் திட்டல, படி அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. உன்னுடைய வாழ்க்கை நீ நல்லா படிச்சுன்னா நல்லா இருப்ப, இவ்வளவுதான். அந்த ஒரு புத்திமதி எனக்கு அறிவுல ஏறிச்சு. +2 படிக்கும்போது பாத்தீங்கன்னா மிக நல்ல மார்க் எடுத்தேன். அதுக்கப்புறம் நல்லா காலேஜ் போனேன். அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, மார்க் கம்மியா எடுத்துனா அதோட லைஃப் போயிட்டு போறது கிடையாது. இந்த ப்ரெஷரை தாங்க முடியாம தான் அந்த குழந்தைகள், அதாவது பெற்றோர்கள் இதுக்கு முக்கிய காரணம். அதாவது பக்கத்து வீட்டு பையன் மார்க் எடுக்கிறான், எதிர் வீட்டு பையன் மார்க் எடுக்கிறான், அவன் எடுக்கிறான், இவன் எடுக்கிறான், இவன் நீட்டு படிக்கிறான், இவன் டாக்டர் படிக்கிறான், படிச்சுட்டு போட்டுங்க.
அவன் அவனுக்கு என்ன சைஸ்ல இடுப்புல ஜட்டி போட முடியுமோ அதை தான் போடணுமே தவிர்த்து, பக்கத்து வீட்டுக்கார பையனுக்கு 90 இருக்கும், இவனுக்கு 70 இருக்கும், அதை தூக்கி இவன் போடக்கூடாது. தயவு செய்து பேரண்ட்ஸ் புரிஞ்சுங்க. இது பேரண்ட்ஸ்ன்னு சொல்றதுக்கு உங்க கூட தான் உங்க குழந்தை வளருது. அந்த குழந்தையோட வளர்ச்சி முக்கியமான ஒரு பகுதி வந்து உங்களுது. சமுதாயம் அப்படின்றத நீங்க சொல்லி கொடுக்கறது தான் சமுதாயம். இவங்க அப்படி பேசிடுவாங்க, அத்தை மாமா பேசிடுவாங்க, மாமியார் பேசுவாங்க, என் மாமியார் வீட்டுல பேசுவாங்க. தயவு செய்து வேண்டாம், அவர்களை அவர்களாக வாழ விடுங்கள். இந்த தற்கொலை அப்படின்றது மிக மிக வருத்தமான, இப்பவும் சொல்றேன், மற்றவர்களை நடக்கும்போது அது செய்தி, நமக்கு நடக்கும்போது அது சம்பவம். இந்த நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மளுக்கு நடக்கக்கூடாது, ஆனாலும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வில்சன்.